அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மகாளய பட்ச நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் வந்து தவறுதலாக கூட செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன, அதே போல் பெண்களும் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடைபிடிக்க வேண்டும், மகாளய பட்சம்னா என்ன, மகாளய பட்ச நாட்களினுடைய சிறப்புகள் என்ன, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஏன் இந்த நாட்களை மட்டும், இந்த 15 நாட்களை மட்டும் மகாளய பட்சம் என்று அழைக்கிறோம், இது போன்ற எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி தெரிந்து கொள்ளலாம். இது போன்ற விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்டில் உள்ள முன்னோர்களை வந்து நீங்கள் மதித்து அவர்களுக்கு திதி தர்ப்பணங்களை வந்து கொடுத்து வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அதே போல் தர்ப்பணம், பிண்டம் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பதிவிடலாம். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கனையும் இதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
இப்போது இந்த பித்ருபட்சம்னா என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பித்ருபட்சம் என்பது நம் முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்குரிய காலங்களாகும். இந்த காலகட்டத்தில் தங்களுடைய முன்னோர்களை அவர்களினுடைய சன்னதிகள் வந்து திருப்திப்படுத்த முடியும் என்று நம்பப்படுகிறது. பித்ருபட்ச காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடியவை மற்றும் செய்யக்கூடாத விஷயங்கள் என்று வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. அதை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து என்னென்னலாம் செய்யணும், செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். மகாளய பட்சம் அல்லது பித்ருபட்சம் என்பது நம் முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்கு உரிய காலங்களாகும். இந்த பித்ருபட்ச காலத்தில் நம் முன்னோர்கள் பூமிக்கு வருகை தருகிறார்கள் என்பது ஐதீகம். இந்த ஆண்டு இன்று முதல், அதாவது செப்டம்பர் 18ஆம் தேதி பித்ருபட்சம் தொடங்கியது. அதேபோல் அக்டோபர் 3ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பித்ருபட்ச காலங்களாகும். இந்த 16 நாட்களிலுமே தங்களுடைய முன்னோர்களை நினைவு கூர்ந்து அவர்களுடைய ஆசியை பெற விரும்புகின்றனர். பொதுவாகவே பித்ருக்களினுடைய ஆசிகள் இருந்தால் மட்டுமே பரம்பரை வளர்ச்சி மற்றும் வாழ்க்கையில பிற தடைகளை தவிர்க்க முடியும் என்பது நம்பிக்கை. எனவே அவர்களை வந்து பார்த்திங்கன்னா சமாதானப்படுத்த இந்த பித்ருபட்ச காலத்தில் சில சடங்குகள் வந்து செய்யப்படுகின்றன. காகத்திற்கு உணவு வைப்பது, பிராமணர்களுக்கு உணவு கொடுக்கப்படுகிறது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது என செயல்கள் வந்து பின்பற்றப்படுகிறது. இந்த பித்ருபட்ச காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடியவை மற்றும் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம். முன்னோர்களை சாந்தப்படுத்தவும் அவர்களுடைய ஆசையை பெற என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பித்ரு தர்ப்பணம் செய்ய வேண்டும். முன்னோர்களுக்கு நீர் மற்றும் எள் பிரசாதங்களை வந்து வழங்கக்கூடிய சடங்கு. ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா சிலருடைய ஜாதகத்தில் பித்ரு தோஷங்களானது இருக்குங்க. அவர்கள் தங்களுடைய முன்னோர்கள் முக்தி அடைய உதவக்கூடிய உணவை வழங்க வேண்டும். இந்த நேரத்தில் கங்கை நதியில் நீராடுவது மிகவும் புனிதமானதாக வந்து கருதப்படுகிறது. பசுக்கள், காகங்கள் மற்றும் நாய்களுக்கு உணவளித்தல், இந்த விலங்குகளுக்கு உணவு வழங்குவது பெரும் புண்ணியத்தை தருவதாக நம்பப்படுது. தேவைப்படுபவர்களுக்கு உணவளித்தல், அதேபோல் உணவு இல்லாமல் தவிக்கக்கூடிய எளியோருக்கு உணவு வழங்குவது இது மிகப்பெரிய புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பிராமணர்களை உணவுக்காக அழைப்பதும் ஆடைகள் வழங்குவதும் இந்த மாதிரி வந்து செய்து கொள்ளலாம். பிராமணர்களுக்கு விருந்தளிப்பதும் அவர்களுக்கு உணவு உடை வந்து பார்த்திங்கன்னா தட்சணை வழங்குவதும் ஒரு புண்ணிய செயலாக வந்து சொல்லப்படுது. பித்ரு பட்ச காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களை செய்யக்கூடாது என்று சொல்லப்படுது. பித்ரு பட்சத்தின் போது அசைவம் மற்றும் வெங்காயம், பூண்டு ஆகிய உணவுகளை உட்கொள்வதை தவிர்க்க அறிவுறுத்தப்படுகிறது. அதே போல் பிரம்மச்சாரியத்தை வந்து பேண வேண்டும். வருகை தரக்கூடிய முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய வகையில் பாலியல் செயல்பாடுகள் தவிர்க்கப்பட வேண்டும். புதிய பொருட்களை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். அதேபோல் இந்த நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா புதிய பொருட்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது புதிய ஆடைகள், காலணிகள் மற்றும் ஒப்பனை பொருட்கள் வாங்குவதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஊக்கப்படுத்த வேண்டாம். இந்த காலகட்டத்தில் புதிய வீட்டிற்கு செல்வது அல்லது கிரக பிரதேசங்கள் விழா நடத்தக்கூடாது. மதுபானம் மற்றும் சூதாட்டத்தை வந்து தவிர்க்க வேண்டும். பித்ரு பட்சத்தின் போது வந்து பார்த்திங்கன்னா ஜோதிர் லிங்கம் போன்ற முக்கிய கோயில்களுக்கு செல்ல வேண்டாம் என்று சொல்லப்படுது. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா தங்கம், வெள்ளி அல்லது வைரத்தால் செய்யப்பட்ட ஆபரணங்களை வந்து பார்த்திங்கன்னா வாங்கக்கூடாது என்றும் சொல்லப்படுது. ஆண்கள் முடி நகங்களை வந்து பார்த்திங்கன்னா வெட்டுவது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடாது. சேவிங் செய்வதை வந்து தவிர்க்க வேண்டும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரங்களில் வீட்டில் நிச்சயதார்த்தம், திருமணம் அல்லது பிற கொண்டாட்டங்கள் போன்ற விழாக்கள் நடத்தக்கூடாது. பித்ருபட்சத்தின் போது புதிய தொழில் அல்லது தேவையை வந்து தொடங்குவது இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பரிந்துரைக்கப்படவில்லை. பித்ருபட்ச காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா சந்ததிகள் தங்களுடைய முன்னோர்களுடன் தொடர்பு கொள்ள வேண்டும். அவர்களுடைய ஆசீர்வாதங்களை பெறவும் உதவும் என்று நம்பப்படுகிறது. பித்ரு தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த மகாலய பட்ச காலத்தில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து அவர்களது ஆசையை வந்து பெறலாம். ஆனால் அந்த படையலுக்கான உணவை தயாரிக்கும் போது சில குறிப்பிட்ட விஷயங்களை கவனிக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் முன்னோர்களினுடைய அதிருப்தியை வந்து சந்திக்க வேண்டியும் இருக்கு. இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. வந்து பார்த்திங்கன்னா இந்த மகாலயபட்ச காலங்களில் சமைக்கப்படக்கூடிய படையல் உணவை சமைப்பதற்கான வழிமுறைகளும் வந்து இருக்குதுங்க. அது என்னன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். படையல் உணவு தயாரிக்கும் போது சமைப்பவரினுடைய முகமானது கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும். இதிலும் குறிப்பாக படையல் உணவை வந்து பார்த்திங்கன்னா எக்காரணம் கொண்டும் தெற்கு நோக்கியவாறு நின்று சமைக்கவே கூடாது.
உங்களுடைய வீட்டினுடைய சமையலறை வந்து பார்த்திங்கன்னா எந்த திசையில் வேண்டுமானாலும் வந்து இருக்கட்டும். ஆனால் உணவு சமைக்கும்போது உங்களுடைய முகம் கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும் என்பதை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். மேலுமே அந்த படையல் உணவில் வந்து பார்த்திங்கன்னா பாயசம் இடம்பெற்றிருக்க வேண்டியது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. பண்டிதர்களினுடைய கூற்றுப்படி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சுப நிகழ்வுகளாகவும் இருந்தாலும் பாயசம் என்பது சிறந்ததாக வந்து சொல்லப்படுது. பிராமணர்கள் அதனை உண்பதன் மூலமாக முழு திருப்தியை வந்து அடைகின்றார்கள். இதனால் முன்னோர்களினுடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக வந்து பெற முடியும். கடவுள்கள் மற்றும் தெய்வங்கள் கூட பாயசத்தை மிகவும் விரும்புகின்றார்கள் என்று நம்பப்படுகிறது. பாயசத்தை தயாரிக்க எப்போதுமே பசும்பாலை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்பதை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். இது தவிர பால், தயிர், நெய் என படையல் உணவை தயாரிக்க பயன்படுத்தப்படும் அனைத்துமே பசுவில் இருந்து பெறப்பட்டதாகவே இருக்க வேண்டும். ஒருபோதும் எருமை மாட்டினுடைய பாலையோ அதிலிருந்து பெறப்பட்ட பொருட்களையோ பயன்படுத்தவே கூடாது. படையல் உணவில் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு மற்றும் வெங்காயத்தை வந்து பயன்படுத்தக்கூடாது. தர்ப்பண நாளில் பால் மற்றும் நெய்யால் தயாரிக்கப்பட்ட பருப்பு வகை உணவுகள், அரிசி, பாயசம், அதேபோல் பருவகால காய்கறிகளான வாழைப்பழம், பூசணி, சுரைக்காய், வெண்டைக்காய் போன்றவற்றை பயன்படுத்தி உணவை தயார் செய்யவும். பட்சத்தின் போது நீர் நிறைந்த காய்கறிகளை வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். தவறுதலாக கூட சாதத்தை வந்து சாப்பிடக்கூடாது. கட்டாயம் பாகற்காய் காய்கறியும் தவிர்க்கப்பட வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லப்படுது. மகாளய பட்சத்தின் போது எந்தெந்த காய்கறிகளை சாப்பிட வேண்டும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மகாளய பட்சத்தின் போது மென்மையான காய்கறிகளை வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடுவது தவிர்க்கப்படுகிறது என்று ஜோதிடர்கள் வந்து பார்த்திங்கன்னா விளக்குகின்றார்கள். இந்த காரணத்திற்காக தான் வந்து பார்த்திங்கன்னா மகாலய அமாவாசையின் போது நீங்கள் இந்த 5 காய்கறிகளை சேர்க்க வேண்டும். வெண்டைக்காய், வாழைப்பழம், உருளைக்கிழங்கு, பூசணி மற்றும் முள்ளங்கி சாப்பிட வேண்டும். அவற்றை உட்கொள்வதனால முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இதிலும் எண்ணெய் குறைவாக வந்து பயன்படுத்த வேண்டும். அதே போல் இந்த மகாலய பட்சத்தின் போது எந்தெந்த காய்கறிகளை வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீர் நிறைந்த காய்கறிகளை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அதாவது சமைக்கும்போது தண்ணீரை வெளியேற்றக்கூடிய காய்கறிகளை வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடக்கூடாது. இப்படி பார்த்தால் சுரைக்காய், கீரைகள் போன்றவற்றை வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடக்கூடாது. இப்படி பார்க்கும் பொழுது இது தவிர பாகற்காய் காய்கறிகளும் வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்கப்படுகின்றன. மகாலய பட்ச நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா தவறுதலாக கூட இந்த சாதத்தை வந்து பயன்படுத்தக்கூடாது. சாதத்தை பயன்படுத்துவது முன்னோர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிருப்தியை ஏற்படுத்துகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மசாலா பொருட்களை சாப்பிடக்கூடாது அல்லது குறைந்த அளவு சாப்பிட வேண்டும். மகாலய பட்சத்தின் போது துடைப்பத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை மட்டுமே துடைக்க பயன்படுத்த வேண்டும். விதிகளின்படி துடைக்க வேண்டிய அவசியம் ஏற்படும் போதெல்லாம் அதை ஒரு துணியால் வந்து பார்த்திங்கன்னா சுத்தம் செய்ய வேண்டும். பௌர்ணமி முதல் மகாளய அமாவாசை வரை 16 தேதிகள் முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கப்படுகின்றன. இதில் முன்னோர்களை வழிபடுவதுடன் அவர்களுடைய தொடர்பான அனைத்து விஷயங்களையும் கவனித்துக் கொள்கின்ற மகாளயபட்ச விதிகளை வந்து பார்த்திங்கன்னா கடைபிடிப்பதன் மூலமாகவே முன்னோர்களினுடைய ஆசிகளை நாம் பெறலாம். தனது வாழ்நாளில் இதுவரை அமாவாசை விரதம் இருந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காதது கிடையாது என்றாலுமே மகாளய பட்சத்தில் பித்ரு தர்ப்பணம் செய்து வழிபடலாம். மகாளய பட்சத்தினுடைய 15 நாட்களில் எந்த நாளில் வேண்டுமானாலும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து நீங்கள் வழிபாடுகளை செய்து கொள்ளலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.